ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன், அத்தியாயம் 36. அத்தை சொன்னதை கேட்டு நிஷு அமைதியாக இருக்க, அம்மா நிஷுவிற்கு படிப்பு வராது போல, அதுதான் அவ அம்மா பேரை சொல்லி ஸ்கூல் போகாமல் தப்பிச்சுக்கிறா என்று பவி சொல்லியபடி அவளை வம்பிழுக்க, போடி அரட்டை, அது உன் பழக்கம். எங்க செல்லக்குட்டி எதுவா இருந்தாலும் வெளிப்படையா அத்தை கிட்ட சொல்லிடுவா, சரிதானே நிஷுமா என்று பவானி செல்லம் கொஞ்சியபடி மருமகளை இழுத்து தன் மடியில் வைத்து கொள்ள நிஷு கண் கலங்கி விட்டாள். ஆத்தாடி என் செல்லக்குட்டி, ஏன் கண்ணு கலங்குது? அத்தைக்கிட்ட சொல்லுடா கண்ணு என்று சொல்ல, வெறும் வார்த்தைகள் இத்தனை மாயம் செய்யுமா? செய்யுதே. நிஷு பிறந்தது முதல் அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் வளர்ந்த பெண். ஆனால் ஆங்கிலத்தில் உள்ள அத்தனை கெட்ட வார்த்தைக்கும் அர்த்தம் தெரிந்த பெண். அரண்யா ஒரு நாள் கூட அவளை அன்பாக ஒரு பார்வை பார்த்தது கிடையாது. ஆனாலும் வளர வளர 10 வயதிலேயே அவள் அங்கங்களை எடை போட்டு பார்ப்பாள். ஸ்ரேயாவிடம், இவ என்ன மாதிரி நிறம் இல்லை, இவள் அப்படியே அவள் அப்பனின் வாரிசு, அந்த வீட்டு பெண்களைப் போல் என்பாள். விடுடி, நாம ட்ரெயின் பண்ணிடுவோம், நீயும் நானும் கலராத்தான் இருக்கும், ஆனால் சினிஃபீல்டில் ஒன்றும் சாதிக்க முடியலையே, நம்ம அழகு எல்லாம் கட்டிலுக்குத்தான் என்று போகுதே. அவளை வைத்து எப்படியாவது நாம நம்ம கனவுகளை நிறைவேற்றி கொள்ளணும் என்றாள் ஸ்ரேயா. 3 வயது வரை வேலைக்காரிக்கு பாவம் என்று தோன்றினால் புட்டிப்பால் கொடுத்து வளர்க்கப்பட்டவள்தான் நிஷு. அரண்யா இங்கே இருந்து நகை வெள்ளி சாமான்களை எடுத்துக்கொண்டு போய் 3 பேரும் சேர்ந்து அவற்றை விற்று விட்டார்கள். அதுதான் அவள் செய்த முதல் தவறு. சித்தார்த் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து தன்னை தேடி வந்தால் நகையை கைப்பற்றி கொண்டு போய்விட்டால் என்ன செய்வது என்று சிவாவும் ஸ்ரேயாவும் அவளுக்கு பயம் காட்ட, அவளும் பயந்து போய் இத்தனை தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து பலனில்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று அரண்யா வந்த விலைக்கு விற்று பணத்தை புரட்டினாள். உண்மையான அதன் மதிப்பில் முக்கால் வாசிதான் கிடைத்தது. அதுவே 1 கோடிக்கு மேல் வந்தது. ஏற்கனவே பேசியபடி வேறு ஒரு சின்ன ப்ரொடியூசரை சிவா பிடித்துவிட, அந்த ப்ரொடியூசருக்கும் அரண்யாவுக்கும் ப்ரொடியூசரும் சேர்ந்து அந்த படத்தை தயாரித்தார்கள். அது ட்ரைபல் சப்ஜெக்ட் என்று மலைப்பகுதியில் கிட்டத்தட்ட 4 மாதம் தொடர்ந்து ஷூட்டிங் நடந்தது. இடையில் பண பற்றாக்குறை வேறு வந்துவிட்டது. இவர் சிவா சிவா பணம் கேட்டால் ப்ரொடியூசரிடம் அவன் இல்லை என்று கைவிரித்து விட்டான். ஆனால் அவனுடைய நண்பன் நான் பணம் தர்றேன், ஹீரோயின் என் கூட அட்ஜஸ்ட் பண்ணணும் என்று சொல்ல சிவா உடனே அரண்யாவை தாஜா பண்ணினான். அவள் முடியாது என்று மறுத்தும் கேட்கலை. அப்பா அவ்வளவுதான், படம் எடுக்க முடியாது, கிளம்ப வேண்டியதுதான். முதல் படம் இப்படி வெளிவராமல் போனால் ராசி இல்லாத நடிகர் நடிகை அப்படின்னு நம்மளை முத்திரை குத்திடுவாங்க என்று சிவாவும் ஸ்ரேயாவும் பயம் காட்ட அரண்யா ஒத்துக்கொண்டாள். அவளுக்கு ஆண்கள் தொட்டால் அழகு போய்விடும் என்ற எண்ணம் உள்ளவள். வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொண்டாள். ஒரு மாதத்தில் படப்பிடிப்பு முடிந்தது. அனைவரும் கிளம்பி விட்டார்கள். சின்ன பட்ஜெட் படம், எனவே கொஞ்ச பேர்தான் வந்திருந்தார்கள். இவர்கள் கிளம்பும் அன்றுதான் அந்த ப்ரொடியூசரின் நண்பன் அந்த சந்தேகத்தை கிளப்பினான். என்ன சொல்றீங்க என்று மூன்று பேரும் அதிர்ந்து கேட்க, ஆமா இவ கர்ப்பமா இருக்கா, என்னால் உணர முடியுது என்றான். உடனே உங்க குழந்தைதான் போல என்று ஸ்ரேயா சொல்ல, என்னது என்னோட குழந்தையா? நல்லா சொல்லுவீங்களே, நான் 2 மாசமாக தான் இவளோட இருக்கேன். இது எவனோட குழந்தையோ, இவளுக்கு வயிறே தெரியலை. அதுவும் இந்த படத்தில் உள்ள கேரக்டருக்காக கொஞ்சம் பூசின மாதிரி இருக்கணும் என்பதால் வேறு இவள் நன்றாக சாப்பிடுவதால் இவளுக்கு தெரியலை. முதல் அனுபவம் அதுதான் தெரியலை. என்னை ஆள விடுங்கடா என்று ஓடிப்போய்விட்டான். அந்த கிராமத்தின் அருகே இருக்கும் சின்ன டவுன் மருத்துவமனையில் பரிசோதிக்க உண்மைதான் 5 மாதம் முடிந்து விட்டது என்று டாக்டர் சொல்ல, இது சித்தார்த்தின் குழந்தை என்று அப்போதுதான் தெரிந்தது. எனக்கு ரெகுலராக பீரியட் வராது, ஆனாலும் 2 மாதம் முன்னால் ஒரு 2 நாள் லேசாக தீட்டுப்பட்டுச்சே டாக்டர் என்று சந்தேகமாக அரண்யா சொல்ல, சிலருக்கு அப்படி நடக்கும் என்று சொல்ல மாத்திரை மருந்து கொடுத்தார். அடுத்து என்ன செய்வது என்று பெண்கள் விழிக்க சிவாதான், நீங்கள் இந்த ஊரிலேயே சின்ன வீடு எடுத்து தங்குங்க, நான் படத்தை ரெடி பண்ணுறேன். அநேகமாக உன் டெலிவரி டைமில் தான் படம் வெளிவரும், அந்த நேரம் பார்த்து கொள்ளலாம். நம்மளை யாருக்கும் இங்கே தெரியாது, உனக்கு ஒரு குழந்தை இருக்கு என்றே யாருக்கும் தெரியக்கூடாது என்றான் அவன். அவன் சொல்வதுதான் சரி என்று புரிய ஒத்துக்கொண்டு அங்கே இருந்தார்கள். டெலிவரி ஆகும் வரைக்கும் அரண்யா அந்த குழந்தையையும் சித்தார்த்தையும் திட்டி தீர்ப்பாள். படம் ரிலீஸாக தாமதமானது. ஆனால் அரண்யாவிற்கு பெண் குழந்தை பிறந்துவிட்டது. குழந்தையை அவனிடம் கொடுத்து விடலாம் என்று அரண்யா சொல்ல, நீ முட்டாளா? அவன் உன்னை கண்டால் திரும்ப விடுவானா? அதுவும் உன் குழந்தையை பெற்ற அவன் குழந்தையை பெற்ற உன்னை சும்மா விடுவானா? உன்னை பழிவாங்க போலீசிடம் பிடித்து கொடுத்து விட்டால் என்ன செய்வாய்? உன் கூட சேர்ந்து எங்களையும் உள்ளே தள்ளிவிடுவான் என்று ஸ்ரேயாவும் சிவாவும் சொல்ல, இதுவும் சரிதான் என்று தோன்றியது. அரண்யா குழந்தையை பெற்றதோடு சரி, திரும்பி கூட பார்க்கலை. அந்த கிராமத்தில் வேலைக்கு ஆள் கொஞ்ச சம்பளத்தில் கிடைத்ததால் ஒரு வயதான அம்மாவிடம் குழந்தையை ஒப்படைத்து விட்டார்கள். பாவம், அந்த கிழவிதான் குழந்தையை தனக்கு தெரிந்த மாதிரி வளர்த்தார். நிஷுவிற்கு 3 மாதம் ஆன பிறகுதான் படம் ரிலீஸ் ஆனது. படம் படு தோல்வி. ப்ரொடியூசர் கை நட்டப்பட்டதுதான் மிச்சம். வேறு வழியின்றி அந்த வயதான அம்மாவை கூட்டிக் கொண்டு சென்னை வந்தார்கள். அரண்யா தன் உடம்பை பத்திரமாக எக்ஸசைஸ் செய்து பார்த்து கொண்டதால் ஒரு பெண் குழந்தையின் அம்மா என்று சத்தியம் செய்தால் கூட யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவு உடலை கட்டுக்கோப்பாக வைத்து கொண்டாள். அதன் பிறகு சான்ஸ் தேடுவதும் விலை போவதும் இரவு பார்ட்டிகளுக்கு போவதும் சின்ன சின்ன வேடங்களில் துணை நடிகையாக நடிப்பதும் வாடிக்கையானது. 3 வயது வரை ஒரே வீட்டில் சின்ன இடத்தில் இருந்தாலும் அரண்யா மகளை தூக்கி கொஞ்சினது இல்லை. வெகு சில சமயம் ஸ்ரேயா தூக்குவாள். 3 வயதிற்கு பிறகு அந்த வயதான அம்மா தன் ஊருக்கு போய்விட குழந்தையை பார்த்து கொள்ள சரியான ஆள் கிடைக்கவில்லை. அப்போதுதான் ஹாஸ்டலில் விடலாம் என்று பார்த்தபோதுதான் அந்த பழைய ப்ரொடியூசர் இன்னும் 10 வருடத்தில் உன் மகள் நடிக்க வந்துருவா என்று சொல்ல அரண்யாவிற்கு அது பிடிக்கலை. தனக்கு வயதாகிவிட்டது என்று இவன் சொல்கிறானா என்ற எண்ணம். ஆனால் ஸ்ரேயா தான் சட்டென்று விழிப்படைந்து, ஆமாடி, இவளை உன் மகள் என்று சொல்ல வேண்டாம். இவளுக்கு டான்ஸு, கான்வென்ட் படிப்பு எல்லாம் கொடுப்போம். ஒருவேளை இவளுக்கு அதிர்ஷ்டம் இருந்து பெரிய நடிகையானா நமக்கு கிடைக்காததெல்லாம் இவள் மூலம் கிடைக்கும் என்றாள். ஒரு வழியாக பேசி பேசியே ஸ்ரேயா தான் நிஷுவை நல்ல கான்வென்ட்டில் சேர்க்க வைத்தாள். வருடம் 1-2 முறை ஸ்ரேயா தான் போய் பார்ப்பாள். அரண்யா அதிகம் போக மாட்டாள். ஒரு பெரிய ப்ரொடியூசரை அரண்யா அனுசரித்து போனதால் மகளின் படிப்பை அவர் பார்த்து கொண்டார். அந்த ப்ரொடியூசர் இவளின் அழகு மட்டும் இல்லை, திருமணம் செய்து கொள் என்று இவள் டார்ச்சர் பண்ண மாட்டாள் என்று தெரிந்துதான் வைத்து கொண்டார். இதனால் ஓரளவு நடுத்தரமாக அவர்கள் பிழைப்பு சென்றது. சிவா பழையபடி அசிஸ்டண்டா தான் இருந்தான். 12 வயதில் நிஷு பெரிய பெண் ஆனபோது கூட அரண்யா அவளுக்கு எதுவும் செய்யலை. அது அந்த கான்வென்ட்டில் யாருக்கும் புதுசாக தெரியலை. இங்கே படிக்கும் பல பிள்ளைகள் இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள்தான் இருக்கும். இவர்கள் பிறந்தவர்களாகத்தான் இருக்கும். இவர்களுக்கு பணம் வரும், சொந்த வீடு என்று எதுவும் இருக்காது. அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் இருப்பார்கள். இல்லை என்றால் 2 பேருமே பிரிந்து போய் பிள்ளைகளை இங்கே விட்டுவிட்டு பணம் மட்டும் அனுப்புவார்கள். மற்றபடி இவர்கள்தான் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார்கள். அந்த நேரம் இவர்கள் போல் இருக்கும் மற்ற பெண் குழந்தைகள் ஆதரவாய் இருந்தாலும் இவள் தனியாகத்தான் இருந்தாள். இப்போ 6 மாதத்திற்கு முன்புதான் ஒரு இளம் இயக்குனர் புது கதைக்கான 13-14 வயது பெண் வேண்டும் என்று கேட்க அரண்யா தன் மகளின் போட்டோவை காட்டினாள். ஆமாம், ஒரு முறை மகளை கூட்டி வந்து விதவிதமாக போட்டோ எடுத்து ஆல்பம் போட்டு வைத்தாள்.
அப்போதுதான் அரண்யாவும் ஸ்ரேயாவும் மகளிடம் உன்னை நடிகையாக்க போறோம் என்றார்கள். நான் படிக்கணுமே என்றதற்கு, உனக்கு தேவையான படிப்பு நுனிநாக்கு ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு இது போதும். அந்தந்த மொழி படத்தில் நடிக்கும் போது அந்தந்த மொழியை கற்றுக்கிட்டா போதும் என்றாள். பார்ட்டிகளுக்கு மகளை அலங்காரம் செய்து மாடர்னா கூட்டி போனாள். இதனால் பலர் அவளை பார்த்தார்கள். ஆனால் நிஷுவிற்கு அவர்களின் மேய்ச்சல் பார்வையை பிடிக்கவே இல்லை. அரண்யாவின் மகள் என்றால் இப்படித்தான் பார்ப்பார்கள். அது பாவம் அந்த சின்ன பெண்ணிற்கு தெரியலை. இவங்க எல்லாம் ஏன் இப்படி வந்து உத்து உத்து பார்க்கறாங்க என்று அவள் கேட்க, உன்கிட்ட இளமையும் அழகும் இருக்கும் வரை அப்படித்தான் பார்ப்பானுங்க என்றாள் ஸ்ரேயா. அந்த பார்வை தான் அவளுக்கு பிடிக்கலை. மற்றபடி அந்த வண்ண வண்ண மின்மினி பூச்சிகளின் உலகம் அவளுக்கு பிடித்து இருந்தது. டான்ஸ் கிளாஸில் சென்றாள். படம் ஆரம்பிக்க இன்னும் 4 மாதம் இருந்தது. இப்ப இவளை திரும்ப கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டா திரும்ப வரமாட்டேன் என்று பிடிவாதம் பண்ணினா என்ன பண்றது என்றுதான் அனுப்பாமல் வைத்திருந்தார்கள். அவர்கள் சென்ற ஒரு பார்ட்டியில்தான் தஷ்வினும் கன்யாவும் இவர்களை பார்த்தது. கன்யா நேரடியாக மிஸ்ஸஸ் அரண்யா சித்தார்த் என்று சொன்னதும் முதலில் அரண்யா அரண்டுதான் போனாள். அதற்கு காரணம் அங்கே திருடி கொண்டு வந்த நகைதான் காரணம். ஆனால் அவளை ஹோட்டலில் பார்த்த பிறகு அவள் சொன்னதை கேட்டதும் அரண்யாவிற்கு சித்தார்த் வீட்டிற்கு வர பெரிதாக ஆர்வமெல்லாம் இல்லை. தேவையில்லாமல் எதற்கு அவனிடம் போய் சிக்கிக்கொள்ள வேண்டும்? ஏனென்றால் டைவர்ஸ் ஆகலை, நீதான் என் மனைவி, என் மகள் எனக்குத்தான் வேண்டும் என்று உரிமை கொண்டாடினால் என்ன செய்வது? இப்போதுதான் மகளை வைத்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்கணும் என்று அவள் கனவு கண்டு கொண்டு இருந்த போதுதான் இந்த தொல்லை. மகளை அவன் விடாமல் பிடித்து கொண்டால் என்ன செய்வது என்று பயந்தாள். ஆனால் ஸ்ரேயா தான், அந்த பெண்ணை பாத்தியா, எவ்வளவு பணக்காரியா இருக்கிறா, உன் புருஷன் இப்ப பெரும் பணக்காரன், உங்களுக்கு இன்னும் டைவர்ஸ் ஆகலை, ஆகாமலே அவர் 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டார், இப்ப சிக்கல் அவருக்குத்தான், நீ போய் டைவர்ஸ் வாங்காம எப்படி கல்யாணம் பண்ணலாம் என்று கேளு, அந்த கல்யாணம் செல்லாது என்று அந்த 2வது பொண்டாட்டி கூட சண்டை போட்டு அவளை வீட்டை விட்டு விரட்டினால் போதும், கண்டிப்பா நிஷுவின் பங்கு சொத்தையும் டைவர்ஸ் கொடுத்த உனக்கு ஜீவனாம்சம் என்ற பெயரில் பெரும் பணத்தையும் நாம சுருட்டிக்கிட்டு வந்துடலாம். தேடி போகாமல் இந்த ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்குது. 4 மாதங்கள் நாம சும்மா வீட்டில் இருக்கணும், செலவுக்கு எவன் கிடைப்பான் என்று இருக்கணும். தேவையா? நீ இப்ப அவனை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவன்தான் உன்னை பார்த்து பயப்படணும். மேலும் சட்டப்படி உன் மகள்தான் வாரிசு, என் மகளுக்கு உரிய சொத்தை பிரித்து கொடு என்று கேட்கலாம். இந்த கன்யா நமக்கு சப்போர்ட் பண்ணுவா. பிறகு என்ன? நாமளா போய் கேட்டாதான் கொடுக்க மாட்டான், பயம். அவங்க குடும்பத்து பெண்ணும் நமக்கு ஆதரவா இருக்கும்போது நமக்கு என்ன பயம்? நிஷு நிஷு படத்தில் நடித்தாலும் ஹீரோயின் கிடையாது. முக்கியமான கதாபாத்திரம். பெரிதாக பணம் எதுவும் கிடைக்காது. ஆனால் உன் மகளை காட்டி அவனிடம் நாம நல்லா பணம் கறக்கலாம். முதலில் அங்கே சென்று பார்க்கலாம். சூழ்நிலை நமக்கு சாதகமாய் இருந்தால் நல்லது என்றாள் ஸ்ரேயா.